இதுதான் புரச மரம். சமஸ்கிருதத்தில் பலாச மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி ராஜாவோட படத்தில் செந்தூர பூவேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டில் இதோட பூவை காமிச்சிருப்பாங்க. இந்த பூ நல்லா சிவப்பாக இருக்கிறதுனால ஃப்ளேம் ஆஃப் the forest அப்படின்னு பேர். அதை கசக்குனா அதுலேருந்து சாயம் வரும். அதை மஞ்சள் சாயமாக நிறைய இடங்களில் தொழிற்சாலைகளையும் பயன்படுத்துகிறாங்களாம். அதை செந்தூரமாகவும் இட்டுக்கலான்றதுனால செந்தூர பூ அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தூர பூக்கள்லேயே நிறைய வகைகள் இருக்குது. செந்தூரமாக எந்தெந்த பூவெல்லாம் அந்த மாதிரி வச்சுக்கலாமோ அதெல்லாம் செந்தூர பூன்னு சொல்லுவாங்க. அதனால இதுக்கும் செந்தூர பூ அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்குது. தமிழில் புரசை, புரசம் அப்படின்ற பேர். சமஸ்கிருதத்தில் பலாசம்ன்ற பேர். பிலாசி போர் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவில் ஒரு முக்கியமான போர் அது. அந்த போர் நடந்த இடம், ஆங்கிலேயர்கள் வந்த காலத்தில் அந்த போர் நடந்த இடம் ஒரு பலாச மர காடு. அதனால தான் அதுக்கு பிலாசி போர் அப்படின்னு அந்த மரத்தோட பேராலேயே வச்சிருப்பதா சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான மூலிகை தன்மை வாய்ந்த ஒரு மரம். இதோட அந்த பிசின்லாம் வட மாநிலங்கள்லாம் நிறைய விற்கப்படுதான். மருத்துவ அந்த நாட்டு மருந்து கடைகள்லாம் பிசின் விற்கப்படுது. நிறைய மூலிகை குணம் இதில் இருக்குது. நல்ல வறட்சி தாங்கி வளரக்கூடிய கடினமான உயர்ந்து வளரக்கூடிய மரம். எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்க. இது பூத்துச்சு அப்படின்னா, ஒரு காட்டுக்குள்ளே இந்த மரம் பூத்துருக்குன்னா பார்க்கறதுக்கு ஏதோ அந்த காட்டில் ஒரு குறிப்பிட்ட இடம் பத்தி எரியிற மாதிரி தெரியும். அதனால ஃப்ளேம் ஆஃப் the forest அப்படின்ட்டு இதுக்கு பேர். அதாவது காட்டுத்தீ மரம் அப்படின்னே சொல்லுவாங்க. நம்ம ஊரில் குல்முகர் மலரையும் அதே மாதிரி ஃப்ளேம் ஆஃப் the ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. அது வெளிநாட்டு மரம். நம்ம ஊரோட ஃப்ளேம் ஆஃப் the forest மரம் இதுதான். காட்டுத்தீ மரம் இதுதான். நல்ல அடர் சிவப்பான பூக்களை பூக்கக்கூடியது. பூக்களுமே ஒரு மாதிரி நகம் வளைஞ்சிருக்கிற மாதிரி நீட் நீட்டாக இருக்கும். பூக்கிற நேரத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட விதைகளுமே பார்க்கறதுக்கு நல்லா சிவப்பாக பெருசாக இருக்கும். விதைகளை எடுத்து போட்டிங்கனாலே இந்த நாற்று வளரும். முடிஞ்ச வரைக்கும் இதையும் வளர்த்து பயன்பெறுவோம். இதோட இலைகள் இப்படி தான் இருக்கும். மூணு மூணு இலைகளாக, அதாவது ரெண்டு இலைகள் ரெண்டு பக்கம் விரிஞ்ச மாதிரியும் அதுக்கு நடுவில் மையத்துலேருந்து ஒரு இலையும் இருக்கும். இந்த மரம் இப்படி தான் இருக்கும். முடிஞ்சால் இந்த மரங்களையும் எல்லா இடங்களையும் வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.